ஹாய் குட்டீஸ், ஒரு பொண்ணு காயெல்லாம் விற்கிறக்காக சந்தைக்கு போயிட்டு இருந்தாங்க. பின்னாடியே ஒரு மாடு அவளை பின்தொடர்ந்துட்டே இருந்தது. அவள் மாட்டுக்கு பயந்துட்டு காய் கூடைய கீழே போட்டுட்டு பயங்கரமாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மாடு ஒரு கிணத்து வரைக்கும் துரத்திட்டு போய் காமிச்சுது. பார்த்தா கிணத்துக்குள்ள மாட்டோட குட்டி கீழே விழுந்துருச்சுங்க. அதுக்காக தான் அந்த மாடு அந்த பொண்ணை துரத்திட்டு வந்திருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணு ஒரு மரத்தில் டைட்டாக கயிறை கட்டி தான் வயிற்றுலையும் அந்த கயிறை கட்டிட்டு அந்த கிணத்துக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாட்டை தூக்கிட்டு அந்த பொண்ணு மேலே வந்துட்டா. அந்த மாட்டுக்கும் கன்றுக்கும் அவ வச்சிருந்த காயெல்லாம் கொடுத்தாங்க. மாடும் கன்றும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. அவளோட தொழிலை விட்டுட்டு அந்த கண்ணோட உசுரை பெருசாக நினச்சா. அந்த நல்ல குணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.